அண்ணா, ஃபோன் ரெடி ஆயிடுச்சாண்ணே?
டேய், அந்த ஃபோன் ஏறா, இப்பதான் ஊதிட்டு கிடப்பான். குடுறாத. இந்தாப்பா ஆயிரத்தி ஐநூறுரூவாப்பா.
ஆயிரத்தி ஐநூறுரூபாவா?
ஆமா.
போன வாட்டி முந்நூறுரூபா தான் வாங்குனீங்க.
தம்பி, போன வாட்டி வெளி வேலை பார்த்துருக்கு, இந்த வாட்டி உள் வேலை பார்த்துருக்கு, சின்ன சின்ன சில்லறை வேலைலாம் பார்த்துருக்கு. ஆக மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூவாப்பா.
ஆயிரத்தி ஐநூறுரூபாலாம் ரொம்ப அதிகண்ணே. இந்தா இரநூறுவா வைண்ணே, கரெக்டாக இருக்கும்.
கட்டுப்படி ஆகுதுப்பா. தம்பி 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 கட்டாதுப்பா இது.
வச்சுக்கண்ணே வச்சுக்கண்ணே, நீ வைண்ணே. கட்டாதுன்னா நூல் வச்சு கட்டினேன்.
தம்பி தம்பி இரநூறுவானா கட்டுப்படி ஆகுதுப்பா.
நீ வைண்ணே, கரெக்டாக இருக்கணும், வச்சுக்கண்ணே.
ஏன்பா ஏமாத்திட்டு போறா? பாத்தியாடா, செஞ்ச வேலைக்கு ஒழுங்கா கூலி கொடுக்குறானுங்களே பத்தியா? இதுக்கு தான் எவனையும் நம்ப கூடாது.
போங்க முதலாளி, உனக்கு பொழைக்கவே தெரியல முதலாளி. கடைக்கு வந்து ஃபோன் கொடுக்குறவங்க வீட்டுல வாங்கி வச்சுக்கணும், நாளைக்கு வா நாளைக்கு வானா, அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு ரேட் ஆச்சுன்னு சொல்றீங்க, எப்படி நம்புவான்? கடைக்கு ஒரு கஸ்டமர் போன் கொடுத்தான்னு வை, அவன் கண்ணு எதிர பாட்டு பாட்டா பிரிச்சு போட்டு அதுக்கப்புறம் இவ்வளவு ஆச்சுன்னு சொன்னாதான் நம்புவான். இதெல்லாம் தெரிஞ்சுக்க முதலாளி.
அண்ணே,
முதலாளி இது மூஞ்சி போயிடுச்சு, நெஞ்சு போயிடுச்சு, ஒட்டிது முதலாளி.
நெஞ்சு பிச்சு போடுறா
முதலாளி இது போயிடுச்சு, மதர் போர்டு பிரதர் போர்டு எல்லாமே போயிடுச்சு.
போடுறா. எது பிரதர் போடா?
ஆக மொத்தம் ஒரு நாலாயிரத்தி ரூபா ஆகும் முதலாளி.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருப்பா.
என்னது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாவா? ரீசார்ஜ் பண்ண வந்தவன் நானு.
खत्म, bye bye, tata, good bye.